Good morning, praise Lord, welcome to this video. யோவான் சீஷன் அவன் வந்து கர்த்தருக்கு பிரியமான சீஷன். மற்றவங்கள பார்க்கவே மாட்டான் அவன். அதனால தான் அவனுக்கு வந்து வெளிப்படுத்தின விசேஷம், அந்த தரிசனங்கள் அதிகமாக கொடுக்கப்பட்டதாம். அதுமாரி எங்களுக்கு எங்கள் சபையில் அதுமாதிரிலாம் சொல்லி கொடுத்தாங்க. மற்றவங்கள நம்ம பார்க்கவே கூடாதாம். நமக்கும் தேவனுக்கும் உள்ள காரியங்கள் அதுதான் முக் அப்படி இருந்தால் தான் அந்த நமக்கு அதிகமான தரிசனங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் ஒரு தீர்க்கதரிசி சொல்லி கொடுத்தாரு. அதோட லேடிஸ் மீட்டிங் ஒரு இதில் பார்த்திங்கன்னா அந்த எல்லோரும் கரம் உயர்த்தி கர்த்தர் எனக்கு என்ன செஞ்சாலும் நான் அவரை ஸ்தோத்தரிப்பேன் அப்படி சொல்லிட்டு ஒப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொன்னாங்க. அது போல் நான் ஒப்பு கொடுத்ததை ஒப்பு கொடுத்தேன். ஏன்னா எனக்கு காரியங்களில் விளங்கலை. அவங்க சொன்னாங்க, நீங்கள் செய்கிறது சிலது கர்த்தருக்கு பிரியமாக இல்லை அப்படின்னு ஏதோ ஏதோ காரியங்களை அவங்க தடை சொல்கிறாங்க. எனக்கு நான் சிறுமியாக இருந்தனால எனக்கு விளங்கலை. ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, சில பேர் ஏதோ தப்பாக சொல்வாங்க அப்படின்னு அவங்க அவங்க வந்து என் என் என்னுடைய தீர்மானங்களை அவங்க சரின்ட்டாங்க. ஆனால் அந்த தீர்க்கதரிசி வந்து அதை தடை சொன்னார். ஆனால் எனக்கு விளங்கலை. அதனால் நான் வந்து இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது சிலது இருந்தது. அது ஆனால் எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்தாரு, அது வேறு விஷயம். பட் டைம் ஆயிடுச்சு அதில். சரி, நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா வந்து எப்பயுமே அதை மற்ற மற்றவங்கள நான் பார்க்கவே மாட்டேன். மற்ற அதனாலேயே நான் கர்த்தர் சொல்லக்கூடிய காரியங்களை கற்றுக்கொள்ள முடிந்தது. உதாரணத்துக்காக பாருங்களேன், மதுரைக்கு நாங்கள் நானும் எங்கள் அம்மாவும் போகிறோம். ஸோ மதுரையில் ஏகப்பட்ட ரிலேட்டிவ்ஸு, அதை நம்ம ஜாதிக்காரங்க சங்கத்துக்காரங்க எல்லோரும் இருக்காங்க. பலரும் இதை பற்றி எல்லாம் பே பேசுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. பட் எனக்கு அது மாதிரிலாம் சிந்திக்க தெரியல. ஏன்னா எனக்கு வயசு கம்மி. எங்கள் அம்மா ஒரு வேளை சிந்திச்சிருப்பாங்க, மற்ற ரிலேட்டிவ்ஸும் சிந்திச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களும் எதுவுமே நம்மளை சொல்லலை. பட் இந்த தீர்க்கதரிசி வந்து அதை சொல்லிகிட்டே இருந்தார், நீங்கள் செய்யறது தப்பு அப்படின்னு. ஆனால் எனக்கு தெரிலன்னா கூட கர்த்தர் எப்படியோ கொண்டு வந்துட்டாருன்னு வைங்க. அதில் நான் அவங்க சொன்ன இன்னொரு பாடம் என்னென்னா, க கர்த்தருடைய நாளில் தான் அது வந்து நமக்கு விளங்குது. கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் அப்படின்ட்டு அந்த தீர்க்கதரிசியை அடிக்கடி சொல்வார். இதில் வந்து நான் நான் ஒருத்தர் பரிசுத்த ஆவி அதில் இருக்காங்கன்னா சாத்தான் தொடர்ந்து அவங்கள அட்டாக் பண்ண வந்துகிட்டே இருக்கான். ஒரு ஆண்டி என்ன சொன்னாங்க, அதுமாரி அவங்க சிபிஎம்காரங்க நல்ல அபிஷேகத்தில் இருக்கக்கூடியவங்க. ஆனால் வந்து ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விரோதம் செய்வாங்களாம். அதுமாரி அவங்களுக்கு கர்த்தர் காண்பிப்பார், அவங்க முகத்திலேயே அந்த இது தெரியுமா, சத்ருனுடைய இது. அதுமாரி சில பேர் கர்த்தருடைய நாளில் நம்ம ஆவிக்குள்ளானேன்னு அப்படி ஜபத்தில் அப்படி போனால் அவங்க வந்து கர்த்தருடைய நாளில் சாத்தானுக்கு உள்ள ஆவாங்க போல இருக்கு. சில சமயம் நான் அதை வெளியே ஏர்போர்ட்டில் அது மாதிரி நான் பார்த்துருக்கேன். நான் மொதல் போய் நான் போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு நான் தூரமாக வந்துட்டு இருந்தால் கூட சில ஏர் ஹோஸ்டஸ் நான் பார்த்துருக்கேன். அவங்க என்னை பார்த்து சண்டை போடுறத நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் அதுமாரி அது மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். அதுமாரி கர்த்தருடைய நாளில் நம்ம ஆவிக்குள்ளானா சில பேர் கர்த்தருடைய நாளில் சாத்தானுக்கு உள்ள ஆவாங்க. இது ஒரு எச்சரிக்கை செய்தியாக நான் சொல்ல விரும்புகிறேன்.